இப்போ ஒரு கதை சொல்லுவாங்க, ஆடும் புலியும் ஒன்றா தண்ணி குடிச்சது, அப்படியெல்லாம் எங்கள் காலம் இருந்துச்சுன்னு சொல்லி. ஆடும் புலி ஒன்றா தண்ணி குடிக்குமா சார்? ஆடும் புலி ஒன்றா இருக்க முடியுமா? அதனால ஜனநாயகமும் அராஜகவாதியும் ஒன்றா இருக்க முடியாது.
H Raja வந்து நான் இன்னொரு அயோத்தியா மாத்தாம விட மாட்டேன்னு சொல்லி பேசிட்டு போனாரு. அப்ப அது அரசியல் கிடையாதா? அப்ப உயர் நீதிமன்றம் என்ன கணக்குல வந்து இந்த வார்த்தையை சொல்லி வந்து குடுக்குறாங்க?
நீங்க அதுதான் உங்களோட கருத்துரிமைங்கிறது. என்னுடைய உள்ளத்தை பாதிக்கக்கூடாது, எனக்கு வந்து பாதிப்பு ஏற்படுத்தக்கூடாது. கருத்துரிமைங்கிற பேர்ல வந்து நீங்க மதக்கலவரத்தை உண்டாக்குவீங்களா?
5 லட்சம் பேர் வரும்போது அவர்களுடைய ஆட்டமே வேற மாதிரியா இருக்கும். அப்போ காவல்துறை நாங்கள் என்ன செய்ய முடியும்? சக்தி மீறிச்சுன்னு நீங்கள் பேசிட்டீங்கன்னா அதனுடைய விளைவுகள் எப்படி இருக்கும்?
மசூதி இடிக்கும்போது எப்படி சார் கடப்பாறை வெடி பொருள்லாம் கொண்டு போனாங்க உள்ள? அப்படி இவங்க ஊடுருவி எதை வேணாலும் செய்யலாம். என்னுடைய கருத்தெல்லாம் பயமெல்லாம் என்னன்னா, 5 லட்சம் பேரை திரட்டி நேராக திருப்பரங்குன்றம் பக்கம் போய் இங்கே வச்சிருக்கிற அந்த ஆறு படை வீட்டை அங்கே வச்சுட்டு வந்துட்டாங்கன்னா மசூதி அப்புறப்படுத்திட்டு அப்புறம் நீங்கள் ஒரு ஸ்டே சொல்லுவீங்க, 20 வருஷத்துக்கு நிற்கும்.
இந்த பிரச்சனை வந்து ஏதோ திருப்பரங்குன்றம் மலை சார்ந்து Madurai மக்களுக்கு மட்டுமானதாக அது இருக்க போறதில்லை. அது தமிழ்நாடு முழுவதும் எதிரொலிக்கும். இந்த பிரச்சனை வந்து எதிரொலிச்சு அதன் வெற்றிகளை குளிர்காயணும்னு வலதுசாரிகள் வந்து தீவிரமா அந்த முன்னெடுப்பு நடந்திருக்காங்க.
அதனால் வந்து நீதிமன்றம் கொடுத்தாலும் கூட நாங்கள் செய்கிறத செய்வோம் அப்படின்றதான் அவங்களுடைய வேலை திட்டம். நீதிமன்றத்துக்கு வந்து போலியாக.